சகருடைய நேரத்துல நோம்பு வைத்து முடிவுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு நீயத்துங்கிற பேர்ல ஒரு துவா ஓதுறாங்க இதுதான் நீயத்து நீயத்து வந்து வாயால் சொல்லணும் கொண்டு இப்படி சொல்றாங்க என்ன மாதிரி சொல்றாங்க நவைத்து சௌமகதின் அன்னதாயி பர்லி ரமலானி சனத்தி லில்லாஹி தாளா அப்படின்னு சொல்லி ஒரு நீயத்து சொல்லுவாங்க இப்படி வந்து ஒரு நீயத்தை அல்லாஹுவோ அவனுடைய தூதர் நபிசல்லாஹ் அலிசல்லாம் அவர்களோ அன்றைக்கு சஹாபாக்களோ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலோ சொன்னது கிடையாது இது அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் காட்டி தராத ஒரு விதத்தான ஒரு வழக்கம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மார்க்க விஷயத்தில அல்லாஹ்வுக்கும் அவன் தூதரும் எதை காட்டி தரலையோ அதை மார்க்கம்னு நம்ம செய்வோமேயானால் அது அல்லாஹ்வுடையத வந்து ரத்து செய்யப்பட்டரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ உத்தரவு இல்லாத ஒரு விஷயத்தை யார் செயல்புடுவாரேயானால் அது நம்ம உத்தரவு இல்லாத மார்க்கம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவரை அல்லாஹ் வந்து அந்த செயலை ரத்து செய்து விட்டு விடுவான் அப்படின்னு சொல்றாங்க அப்ப அல்லாஹ்வால் ரத்து செய்யப்படக்கூடிய காரியத்தை நம்ம மார்க்கம்னு செய்யணும் அல்லாஹுடைய தூதர்கள் இது போன்று புதிது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு அனாச்சாரமே வழிகேடுன்னு சொன்னார்கள் பின்னார் இந்த வலிகேடலை நரகத்துல கொண்டு போய் சொன்னாங்க அப்ப நரகத்துக்கா நம்ம போகணும் அதை யோசித்து பார்க்கணும் இப்படி ரசூல சொல்லி தரல இன்னும் நீயத்து என்பதே மனதில் எண்ணுகிற எண்ணத்திற்கு தான் அரபுல என்று சொல்வார்கள் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது எல்லா செயல்களும் நீயத்துகளை பொறுத்து அமைகிறதுன்னு சொல்றாங்க அப்ப என்னது மனசுல எதை நினைக்கிறோமோ அதான் ஆனா நம்ம சமுதாயத்துல தொழுகைக்கு ஒரு நியத்து குளிப்பு கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒரு நியத்து ஒழுவுக்கு ஒரு நீயத்து நோம்புக்கு ஒரு ரவிசனாலும் சொல்லியே தரல இப்ப நம்ம தொழுகைக்கு ஒரு நீத்து சொல்றாங்க நான் வந்து அல்லாவுக்காக கிபிலாவை முன்னோக்கி லுகருடைய நான்கு ரக்காத்து பரலான தொழுகையை பின் பின்தொடர்ந்து தொழுகிறேங்கிறத நீயத்தா மொழிந்து சொல்வார்கள் இது லுகருடைய பக்தின்னு அல்லாவுக்கு தெரியும் நமக்கும் தெரியும் நாம லுகர் பக்துல அஞ்சு துளமாட்டம் மூணு நாலு தான் தொழுவோன்னு தெரியும் அது இமாமுக்கு முந்தி போய் நின்று மாட்டோம் பிந்தி தான் நின்றுனு தெரியும் தான் தொழுகிறேன் வேற யாருக்காக தொழுகலன்னு தெரியும் அப்படியே அதுக்கு நீயத்துன்னு ஒரு வாயில மொழியணும் இது அல்லாஹனுடைய தூதர் சொல்லி கொடுத்தாங்களா சொல்லி தரல நம் மனசுல நினைச்சிட்டு தான் போய் நிக்கிறோம் அது தான் நம்முடைய மனதில் நினைத்து தான் இன்றைக்கு நோன்பாக காலையில் எழுந்திருக்கிறோம் சாப்பிடுறோம் அந்த பசுபடி டைம் தான் நிப்பாட்டிக்கிறோம் அப்புறம் மகிழ்ச்சி டைம் வந்தா நோம்பு திறக்கிறோம் இப்ப எல்லாமே நம்முடைய மனதில் நினைத்து தான் செய்யறோம் இதற்கு என்று குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை ரசூலாக சொல்லித் தரல இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தையிலேயே ஒரு பெரிய ஒரு தவறான அர்த்தமும் அதுல இருக்கிறது என்ன இருக்குது நவையத்து நான் நியத்து செய்கிறேன் சௌம கதின் நாளைய நோன்புக்காக இப்ப நியத்து செய்யறேன்னு வருது அதுல இஸ்லாமிய வழக்கப்படி இரவு தான் முதல்ல தொடங்கும் அதற்கப்புறம் தான் பகல் ஒரு நாளின் துவக்கம் என்பது இரவு அதன் முடிவு பகல் இப்படி அல்ல வச்சிருக்கிறோம் அப்ப இரவு பகல் என்ற ஒரு வடிவத்தில் வருகிற பொழுது இப்ப இவங்க நீத்து எப்படி சொல்றாங்க நாளைய நோன்புக்கு இப்ப நீத்து செய்யறாங்க இப்போ சகர்ல பஜர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது அன்றைய தினம் அன்றைய தினத்துல நோன்பு வைக்கிறதுக்கு அன்றைய தினத்துல மனசுல நினைச்சா போதும் அன்றைய தினத்துல நோன்பு வைக்கும்போது என்ன வார்த்தை சொல்றாங்க நாளைக்கு நோன்புக்கு இப்ப நியது செய்யறேங்கிறாங்க இப்படியே நோன்பு ஒன்னு நோன்பு ரெண்டு நோம்பு மூணுனே வாங்க இருபத்தி ஒன்பதாவது நோம்புல அன்னைக்கு மறுநாள் வந்து அன்னைக்கு சாயங்காலம் பிறகு தெரிஞ்சா மறுநாள் நோம்பு பெருநாள் அல்லது முப்பதாவது நோம்பு இருக்காங்க மறுநாள் பெருநாள்னு கண்டிப்பா தெரியும் முப்பதாவது நாள் நோன்புடைய சகர்ல இப்ப இந்த துவா ஓதுனா என்ன அர்த்தம் வரும் முப்பதாம் நாள் நோம்பு சகர்லோகிட்டு நாளைய நோம்புக்கு நமக்கு பெருநாளா இருக்கும் போது நம்ம இல்லையா பிடிக்க கூடாது பெருநாளா இருக்கிற தினத்தில் நாம் நோன் பிடிப்பது ஹராம் என்று வந்தா அப்ப பெருநாள் அன்னைக்கு நான் நோம்பு வைப்பேன்னு நியத்து செய்யறது எப்படி ஒத்து போகும் அது முரண்பாடா இல்லையா அப்ப இந்த முரண்படுகிற ஒரு செய்தியை சொல்லிருப்பாங்களா என்பது யோசிப்பாங்க அப்ப மனதில் என்ன மார்க்க சொல்லி இருக்கிறது நீயத்துன்னு ஒரு வார்த்தையா சொல்வதுன்னு ஒரு சட்டம் இருக்குமானால் அது தொழுகைக்கோ நோன்புக்கோ ஜக்காத்துக்கோ இன்ன பிற வணக்க வழிபாடு எதுக்குமே அல்லாவுடைய தூதர்கள் நாவினால் மொழிந்து சொல்லியாக வேண்டும்னு சொல்லி தரல ஒன்னே ஒண்ணு சொல்லி ஹஜ்ஜுக்கு மட்டும் அந்த நாவினால் மொழிய வேண்டும்னு சொல்லி இருக்கிறாங்க இதை தவிர மற்ற எல்லாத்துக்குமே மனதில் எண்ணினாலே போதுமானது அதுதான் நீயத்து என்பதை புரிந்து வேண்டும்